அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, வரப்போகின்ற இந்த septem'18 தேதி என்று மிக கொடூரமான ஒரு சந்திர கிரகணமானது ஏற்பட இருக்குதுங்க. இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு இந்த ரிஷபராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றங்களானது ஏற்பட போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பின்னடைவுகளை சந்திப்பார்களா, அதோடு சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா இந்த சந்திர கிரகத்தினுடைய தாக்கங்களானது இவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை வந்து கொடுத்துருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசி நேயர்களாக இருக்கும் பொழுது இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா சந்திர பகவானை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா வழிபாடுகளை செய்து சந்திர பகவானே நமக அப்படின்ற ஒரு மந்திரத்தை வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் வந்து பதிவிடுங்க. இப்படி செய்யும் பொழுது உங்களுடைய ஆழ் மனதில் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை வந்து பார்த்திங்கன்னா மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை செய்துக்கோங்க. இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். எதிலுமே சாதகமான பலனை பெறக்கூடிய ரிஷபராசிக்காரர்களே, இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பண வரவுகளானது வந்து கூடும். செயல் திறமைகளும் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கிங்க. சூரியனால் நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஒரு வேலையை இப்பொழுது நீங்கள் செய்து முடிப்பீர்கள். அதே போல் அரசு தொடர்பான பணிகளில் சாதகமான பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். எண்ணிய காரியங்கள் கை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையானது உருவாகுங்க. தொழில் வியாபாரங்கள் வந்து பார்த்திங்கன்னா விரிவாக்கம் செய்வது பற்றிய ஆலோசனையில் நீங்கள் இப்பொழுது ஈடுபடலாம். அதே போல் தேவையான நிதி உதவியானது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உள்ளது. தேவையான சரக்குகளை நீங்கள் வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பணிச்சுமைகள் குறைந்து காணப்படும். நிலுவையில் இருந்த பணம் கிடைக்கும். அதேபோல் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு தேவையானவற்றையை வந்து செய்து கொடுத்து அவர்களுடைய நன்மதிப்பை நீங்கள் பெறுவீர்கள். ஆன்மீக நாட்டங்களானது அதிகரிக்குங்க. வாழ்க்கை துணையினுடைய ஆதரவுடன் எதிலுமே நீங்கள் ஈடுபட்டு வெற்றியும் வந்து பெறுவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்களானது அதிகரிக்கும். பெண்களுக்கு இழுபறியாக இருந்த காரியங்கள் சாதகமாகவே வந்து முடியுங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வரவேண்டிய பணமானது வந்து சேரும். செயல் திறமைகளானது அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் திறமைகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. விளையாட்டுகளில் ஆர்வங்களானது உண்டாகும். ஆசிரியர்களினுடைய ஆதரவானது இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும்.
ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா முதல் பாதியை விட அற்புதமாக வந்து இருக்கும் அப்படின்னு தாங்க சொல்ல வேண்டும். அதே போல் ரிஷபராசிக்காரர்களுக்கு 3 கிரக ராஜயோகங்களும் வந்து ஏற்படுதுங்க. இதனால் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டங்களும் எதிர்பாராத வாய்ப்புகளும் வந்து கிடைக்க போகுது. எல்லா விதத்திலுமே நீங்கள் முன்னேற்றத்தை வந்து அடைவீர்கள். அதே போல் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மிகவும் தாராள மனப்பான்மை உடையவராகவும் மற்றவர்களினுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பவராகவும் வந்து இருப்பீங்க. தலைமைத்துவ குணங்கள் நிறைந்தவராகவும் காணப்படுவீர்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தினுடைய முதல் பாதியில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படக்கூடிய கவலைகள் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை வந்து பார்த்திங்கன்னா பாதிக்காது என்பது நிம்மதியை தரக்கூடிய ஒரு விஷயமாக அமைந்திருக்கிறது. உறவுகள் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மிக மிக இனிமையான ஒரு காலகட்டங்களாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். புதிய நபர்களினுடைய அறிமுகங்கள் உதவியாகவே உங்களுக்கு இருக்குங்க. உறவுகளானது இனிமையாக வந்து மாறும். மேலுமே உங்களுடைய உறவினர்களுடன் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிடுவதற்கான காதலானது இப்பொழுது கை கொடுங்க. உடனடியாக திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் உள்ளது. குடும்பத்திற்காக மகிழ்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா செலவு செய்வீர்கள். அதே போல் வாழ்க்கை துணையினால் நல்ல ஆதாயங்களானது உங்களுக்கு ஏற்படும். உங்களது கவனம் மக்களுடன் உங்களை இணைத்துக் கொள்வதில் இருக்கும். மேலுமே உங்களுடைய இந்த முயற்சியானது எதிர்காலத்தில் உங்களுக்கு மேலும் பலத்தை அளிக்கக்கூடியதாக இருக்குங்க. நீங்கள் வேலை மாற வேண்டும் என்று நினைத்தது, அதேபோல் வேலை தேடி அலைந்து கொண்டு இருந்தால் சில நாட்களிலேயே வந்து பார்த்திங்கன்னா அது தொடர்பாக சில நல்ல ஒரு செய்திகளானது உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்தில் வியாபாரிகளினுடைய மத்தியில் நல்ல ஒரு பாராட்டை வந்து பெறுவீர்கள். பணியிடத்தில் மூத்தவர்கள் உங்களிடம் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு செல்வாக்கு மிக்க நபரை வந்து பார்த்திங்கன்னா சந்திக்கலாம். அவர் மூலமாக எதிர்காலத்தில் முன்னேற்றங்கள் மற்றும் லாபத்தினுடைய பாதைகளானது வந்து பார்த்திங்கன்னா திறக்கப்படும். பேச்சில் நெகிழ்வான அணுகுமுறையை வந்து பார்த்திங்கன்னா பின்பற்ற வேண்டியும் இருக்கும். நீங்கள் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருந்தால் இந்த ஒரு காலகட்டத்தினுடைய இரண்டாம் பாதியில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு புதிய வணிகத்திலும் முதலீடு செய்ய வேண்டாம். அதே போல் பண பரிவர்த்தனையின் போது மிகுந்த எச்சரிக்கையுடன் வந்து பார்த்திங்கன்னா செயல்படணுங்க. உங்களுடைய உடல் நலத்தில் சிறப்பு கவனத்தை செலுத்த வேண்டும். உடல் மற்றும் மன ரீதியான பிரச்சனைகளை தவிர்க்க, பருவகால நோய்களை தவிர்க்க ஆரோக்கியமான உணவுகள், உடற்பயிற்சி உள்ளிட்டவை வந்து பார்த்திங்கன்னா மேற்கொள்ள வேண்டும். குழந்தைகள் தொடர்பான சில கவலைகளால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சிரமப்படுவீர்கள். இந்த காலகட்டத்தில் அவர்களிடம் இருந்து எதிர்பாராத ஆதரவையும் வந்து பெற முடியாது. இந்த காலகட்டத்தில் நிலம், சொத்து சம்பந்தமான விஷயங்களில் சச்சரவுகளானது ஏற்பட வாய்ப்புகள் இருக்குதுங்க. உங்களுடைய காதல் உறவு மற்றும் திருமண வாழ்க்கையை வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சியாக வந்து வைத்திருக்க உங்களுடைய கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும்.
இந்த மாதம் ராசிநாதன் சுக்கிரன் 6ஆம் ஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மறைந்திருக்கிறார். ஆனால் அவர்கள் ஆட்சி பெற்று சஞ்சாரம் வந்து செய்கிறார். அறிவுத்திறன்களானது அதிகரிக்குங்க. உங்களது பேச்சு மற்றவரை மயக்குவது போல வந்து இருக்கும். ருசியான உணவை உண்டு மகிழ்வீர்கள். ராசியில் இருக்கக்கூடிய குரு மன நிம்மதியை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுப்பாரு. சாமர்த்தியமாக காரியங்களை வந்து நீங்கள் செய்து வெற்றியும் இப்போது பெறலாம். தொழில் ஸ்தானத்தில் சனி இருக்கிறார். தொழில் வியாபாரங்கள் முன்னேற்றங்கள் காண தொழில் வளர்ச்சிக்காக சில திட்டங்களை செயல்படுத்த முடிவெடுப்பீர்கள். பணவரவுகளானது திருப்தியை கொடுக்கும். வியாபார ஸ்தானத்திற்காக வந்து பார்த்தீங்கன்னா புதிதாக இடம் வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு செயல் திறமைகளானது வந்து பார்த்தீங்கன்னா கூடுங்க. பயணங்களும் செல்ல நேரிடலாம். பணி நிமித்தமாக அலைய வேண்டியும் இருக்குங்க. குடும்பஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் இருப்பது உங்களுக்கு குடும்பத்தில் சிறிது வந்து பார்த்திங்கன்னா நிம்மதி குறைவுகளானது ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. சுற்றத்தினர்களுடைய வருகைகளானது வந்து காணப்படும். அதேபோல் கணவன் மனைவிக்கிடையே சிறிது பிணக்குகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. பிள்ளைகள் மூலமாக மன மகிழ்ச்சிகளானது ஏற்படும். குடும்ப வருமானங்களானது இப்பொழுது அதிகரிக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களையும் நீங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் மூலமாகவே உங்களுக்கு ஆதாயத்தை பெறக்கூடியதாக காணப்படும். பெண்களுக்கு அறிவுத்திறன்களானது அதிகரிக்கும். இனிமையான வார்த்தைகளால் சில சிக்கலான காரியத்தை கூட மிக எளிதாகவே வந்து பார்த்திங்கன்னா செய்து முடிப்பீர்கள். அதே போல் கலைத்துறையினருக்கு பணவரவுகளானது இருக்கும். எடுத்த முடிவை செயல்படுத்தும் முன் ஒரு முறைக்கு இருமுறை வந்து ஆலோசிப்பது நல்லது. எந்த ஒரு காரியத்திலுமே வந்து பார்த்திங்கன்னா அவசர முடிவுகள் எடுக்க தூண்டும். வீண் வாக்குவாதங்களால் வந்து பார்த்திங்கன்னா பகையை வளர்த்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. அரசியல் துறையினருக்கு வீண் அலைச்சலுக்கு பிறகே வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு காரியமும் நடந்து முடியுங்க. வேலை தொடர்பாக அலைய வேண்டியும் இருக்கும். வரவேண்டிய பாக்கிகளானது இப்பொழுது தாமதமாகவே வந்து சேரும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றங்களானது உண்டாகுங்க. எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சில திட்டங்களை நீங்கள் ஆலோசிப்பீர். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசியில் உள்ள கார்த்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இப்பொழுது வீண் அலைச்சல்களானது ஏற்படுங்க. முடிவில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்தபடி காரியங்களானது வந்து முடியும். சக ஊழியர்களினுடைய ஆதரவும் உங்களுக்கு இருக்குங்க. அதே போல் குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி இருவரும் மனம் விட்டு பேசுவது மிகவும் நல்லது. குடும்ப விஷயங்களை அடுத்தவர்களிடம் வந்து கூறி ஆலோசனை கேட்பதை நீங்கள் தவிர்த்து கொள்வது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். குழந்தைகளினுடைய முன்னேற்றத்தில் அக்கறையை வந்து காட்டுவீர்கள். அதே போல் உறவினர்கள் நண்பர்களிடம் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக பேசி பழகுவது மிகவும் நல்லது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ரோஹிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பண உதவிகளும் உங்களுக்கு கிடைக்குங்க. கடும் ஜீரணம், விவாதங்கள், கலகம், அடுத்த வீட்டாருடன் சதா சண்டை எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரிலாம் நேரிட வாய்ப்புகள் உண்டு. அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தவிர்த்து கொள்ளலாம். அதே போல் உங்களுடைய பேச்சில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். யாருடைய தூண்டுதலுக்கும் செவி சாய்க்காதீர்கள். உங்களுடைய வேலை என்னவோ அது சரியாக வந்து பார்த்து முடித்து கொள்வது தான் நல்லது. வீண் பேச்சுக்களை வந்து தவிர்த்துக்கோங்க.
வியாபாரிகளுக்கு நல்ல விதமான ஒரு பண வசதிகளானது வந்து அனைத்துமே வேண்டியபடி வந்து கிடைக்க செய்யும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மிருகசீரிஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களுக்கு தடைபட்டு இருந்த காரியங்கள் அனைத்துமே இனிதே நடைபெறும் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து சாதகமாக இருக்குங்க. உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகளும் இப்பொழுது அகலும். அதே போல் பொருள் வளங்களானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது சிறந்து காணப்படும். உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்களானது வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஏற்பாடாகிட்டே வரும். அதேபோல் தொட்ட காரியங்களில் வெற்றிகளானது வந்து கிடைக்குங்க. இனிமையாக வந்து பேசுவதில் வல்லவரான நீங்கள் காரியங்களை வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது சாதித்து கொள்வீர்கள். மேலும் பரிகாரமாக வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை என்று சிவன் கோவிலை வலம் வருவது மிகவும் சிறந்தது. இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.